ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே மோசேக்கும் பார்வோனுக்கும் இடையிலே நடந்த ஒரு வாக்குவாதமும் அதன் நிமித்தமாய் உண்டானதான காரியங்களை குறித்தும் நாம் தியானிக்க போகிறோம். யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன், இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படி போகவிட சொல்லி பார்வோனிடத்துல மோசே போய் கேட்டான். ஆனால் பார்வோனுடைய இருதயமோ ஒவ்வொரு முறையும் கடினப்பட்டு கொண்டே இருந்தது. நான் உங்களை அப்படி அனுப்ப மாட்டேன் என்று சொன்னான். மோசே போய் கேட்கும் பொழுது எப்படி கேட்டான்? நானும் எங்கள் ஜனங்களும் எங்களுடைய ஆடு மாடுகளும் எங்கள் பிள்ளைகளும் நாங்கள் அனைவரும் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய எங்களை அனுப்பிவிடு. ஆனால் பார்வோன் பலவிதமான தடைகளையும் பலவிதமான எக்ஸ்கியூசஸையும் சொல்லிக் கொண்டிருந்தார், சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கர்த்தர் அந்த தேசத்தை வாதைகளினாலே அடித்தார். மொத்தம் பத்து வாதைகள். எட்டாம் அதிகாரத்தில் மூன்று வாதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று தவளை, இரண்டாவது பேன், மூன்றாவது வண்டுகள். தவளைகள் எல்லாம் தேசத்துக்குள்ளே வந்த பொழுது பானைகளிலே கூட தவளை, எங்க பார்த்தாலும் தவளை. அப்பொழுது பார்வோன் அவனை கூப்பிட்டு, நீ வேண்டிக்கொள், நான் அனுப்பி விடுகிறேன் என்று சொன்னான். அப்போ தவளையெல்லாம் செத்து போயிற்று. அப்பொழுது மறுபடியும் பார்வோன் சொன்னான், நான் உன்னை அனுப்ப மாட்டேன். அப்பொழுது கர்த்தர் புழுதிகளெல்லாம் பேன்களாக்கி ஜனங்கள் மேலெல்லாம் பேன்களாயிற்று. அருவருப்பான சூழ்நிலை. வீட்டிலே பேன், தலையிலே பேன், துணியிலே பேன், எங்க பார்த்தாலும் பேன். மறுபடியும் மோசே அழைக்கப்படுகிறார். மோசே ஜெபித்த பொழுது அவைகள் போயிற்று. பார்வோன் மறுபடியும் இருதயத்தை கடினப்படுத்திக் கொண்டார். அப்பொழுது மூன்றாவதாக இந்த அதிகாரத்தில் மூன்றாவதாக வண்டுகளை அனுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அதை சொல்லிட்டு அடுத்த இருபத்தி ரெண்டுல பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படிக்கு, அதாவது மோசே பார்வோனை பார்த்து சொல்கிறான், பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டிலே அந்த ஆளிலே வண்டுகள் வராதபடி அந்த நாட்டை விசேஷப்படுத்துவேன். உன் நாடெங்கும் எகிப்து முழுவதிலும் வண்டுகளால் நிறைந்திருக்கும். ஆனால் என் ஜனங்கள் வாசம் பண்ணுகிற கோசேன் நாட்டிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை நான் விசேஷப்படுத்துவேன். என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். இந்த அடையாளம் நாளைக்கு உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்கின்றார். எல்லாரும் ஒரே தேசத்தில் தான் வாசம் பண்ணுகிறார்கள். எகிப்துக்குள்ளே தான் கோசேன் இருக்கிறது. அது ஒரு ஒரு சின்ன பகுதி, ஒரு பின்கோட் நம்பர். ஆனால் அந்த கோசேன் நாட்டில மாத்திரம் வண்டுகள் வராதபடி பத்து வாதைகள் வந்தது. இந்த பத்து வாதைகளுமே எகிப்து தேசம் முழுவதிலும் வந்ததே ஒழிய இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கி இருந்ததான கோசேன் நாட்டுக்கு வரவில்லை. எல்லாம் ஒரே நாட்டில் தான் தங்கியிருக்கிறார்கள், ஒரே விதமான சாப்பாட்டை சாப்பிடுகிறார்கள், ஒரே விதமான காலநிலை உண்டு. ஆனாலும் உன் ஜனங்களுக்கும் என் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாக பண்ணுவேன். Praise the Lord. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், பொல்லாப்பின் மக்களுக்குள்ளே வாழ்ந்தாலும், பாவம் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்கிறார், உன் ஜனங்களுக்கும் என் ஜனங்களுக்கும் நான் வித்தியாசத்தை உண்டாக்குவேன். அவர்கள் உலகத்தில் இருப்பார்கள், ஆனால் உலகம் அவர்களை அண்டிக் கொள்ளாது. அவர்களுக்கு ஒரு வித்தியாசத்தை உண்டாக்குவேன் என்று சொல்லி, என் ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன். பூமியின் நடுவிலே நான் கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை நான் விசேஷப்படுத்துவேன். நீங்கள் இருக்கிற இடத்தை கர்த்தர் விசேஷப்படுத்துவார். நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் தீர்மானத்தோடு எகிப்தை விட்டு புறப்பட வேண்டும் என்று தீர்மானித்தால், Praise the Lord, எகிப்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி எப்பொழுது தீர்மானிக்கிறீர்களோ அப்பொழுது கர்த்தர் உங்களை விசேஷப்படுத்துவார். நீங்கள் இருக்கிற இடத்தை விசேஷப்படுத்துவார். அங்க இருக்கிற ஜனங்களுக்கும் உங்களுக்கும் தமிழ் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துவார். அவர்கள் இருக்கிற இடம் இருட்டாக இருக்கும்போது உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும். தேவனாய கர்த்தர் உங்களை விசேஷப்படுத்தி வழிநடத்தி காத்துக்கொள்வாராக. பரிசுத்த பிதாவே, இந்த வசனத்தின்படி எங்களை நடத்தும், உம்முடைய இரத்தத்தின் கோட்டைக்குள் மறைத்துக் கொள்ளும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உலகத்துக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கி உங்களை விசேஷப்படுத்தி தேவனாய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.